இன்றைக்கி ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் ஃபிஷ் கறி எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஃபிஷ்ஷை கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டியிருக்கிறேன். இன்றைக்கி ஒருத்தரோட போர்ஷன் தான் நான் குக் பண்ணுறேன். அதனால் ஒரு ஒருத்தருக்கு தேவையான அளவு ஃபிஷ் குக் பண்ண தேவையான சாமான் வச்சுருக்கிறேன். இது நான் தண்ணியில் ஊற வச்சிருக்கிறது கொரக்கா அப்படின்னு சொல்லுவோம். அது நாங்கள் ஃபிஷ்ஷுக்கு யூஸ்வலாக புளிக்கு பதிலாக இந்த கொரக்கா யூஸ் பண்ணுவோம். மண் சட்டியை எப்பயும் ப்ரிஃபர் பண்ணுங்கள் ஃபிஷ் குக் பண்ணும் பொழுது. எண்ணெய் சூடானதுக்கு பிறகு அதில் தேவையான கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணுங்கள் அந்த கொரக்காவையும் தண்ணியோடு சேர்த்து அதில் இருக்கிற தண்ணி ஊறி அதுவும் ஒரு புளி ருசி இருக்கும். தேவையான அளவு மஞ்சள், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்குறதுக்கு விடுங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மிளகாத்தூள், சரக்குத்தூள், நச்சீரகத்தூள். மீனுக்கு இந்த ஃப்ளேவர் கட்டாயம் முக்கியம். சுடு தண்ணியில் அந்த கலவையை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சுடு தண்ணியில் எப்பயும் சரக்கு கரைக்கும் போது கரைச்சா ஒரு நல்ல வாசமாக இருக்கும். குயிக்காக வேகும், அந்த பச்சை ஸ்மெல் வராது. அதையும் அந்த கலவையில் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரத்துக்கு விடுங்க. நல்லா கொதி வரும் பொழுது ஃபிஷ் பீசஸ் ஒவ்வொன்றா நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்வோம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுற மீன் ஸ்ரீலங்காவில் கல்மாலு அப்படின்னு சொல்லுவோம். சிங்களத்தில் கல்மாலுன்னு சொல்லுவோம். தமிழில் என்ன மீன் தெரியல. மீன் எப்பயுமே சமைக்கிறதுக்கு நாங்கள் தண்ணியில் போட்டதோட அகப்பையோ வேறு கரண்டியோ வச்சு பிரட்டக்கூடாது. ஏன்னா அது உதிர்ந்து துண்டு துண்டாக வரும். நல்லா ரெண்டு மூணு முறை கொதிக்க விடுங்க. ரெண்டு மூணு நிமிஷம். ஒரு மூடியால் மூடி கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர் இறங்குறதுக்கு வைப்போம். கடைசியாக ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி டூ மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். எப்பயும் ஒரு மென்மையான சில்வர் கரண்டியை பயன்படுத்தி மீனை சர்வ் பண்ணுங்கள்.